ஹல்லேலூயா. சத்தமா சொல்லமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்க போறோம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்ல? அவன் எந்த தப்புமே பண்ணல இல்ல? ஆனா அவனுடைய குடும்பத்தாரே அவனை அடிமையாக விற்று போட்டார்கள். அவன் ஒரு டீனேஜ் பையனா இருக்கும்போது, வாலிப பையனா இருக்கும்போது அவனுக்கு நடந்த கொடுமை ஏராளம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவன் பண்ணாத தப்புக்கு அவன் செய் அவன் அண்டர்கோ பண்ண வேண்டிய கஷ்டங்கள் நிறையவா இருந்தது. அது அவங்க பண்ணது எதுவுமே நியாயம் இல்லை, எல்லாமே தப்பு தான். ஆனா ஏன் யோசேப்புடைய வாழ்க்கையில இது நடக்கும், ஏன் நடந்தது அப்படின்னு யோசேப்பு ஒருவேளை யோசித்திருந்தாலும் அவனுக்கு ஒரு காரியம் நல்லா தெரியும், கர்த்தர் எந்த தீமையை அனுமதிச்சாலும் அதை நன்மையாகவே மாற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், லாஸ்ட் விமன்ஸ் கேம்புக்கு வந்துட்டு நான் இன்னைக்கும் வந்திருக்கேன், பட் நிறைய தீமை என் வாழ்க்கையில நடந்திருக்கே, இது ஏன் அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் கூட நீங்க வந்திருக்கலாம். ஆனா ஒண்ணு, நான் இந்த பாட்டு இந்த பாட்டு தான் பாடணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய உள்ளத்துல போட்ட பொழுது எனக்கு எனக்கு மனசுல பட்ட ஒரு காரியம் இதுதான். நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம், this should not have happened to me, இது எனக்கு நடந்திருக்கவே கூடாது இல்லை. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் அது எனக்கா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எது நடந்திருந்தாலுமே அது ஆண்டவர் நன்மையாக மாற்ற போறார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் நமக்கு இருக்கட்டும். ஹல்லேலூயா. அந்த யோசேப்புக்கு அந்த விசுவாசம் இருந்தது, அவனை கர்த்தர் உயர்த்தினார். அதான் அவன் வந்து பதிமூணு வருஷம் கஷ்டப்பட்டானா, ஆனா எண்பது வருஷம் கர்த்தர் அவனை கனமும் ஆசீர்வாதமும் கொடுத்து உயர்த்தினார். ஹல்லேலூயா. அந்த ரேஷியோ சரியே வரல, பதிமூணு எங்க இருக்கு, எண்பது எங்க இருக்கு? அப்படிதான் கர்த்தர் நமக்கும் செய்ய போறார். ஹல்லேலூயா. நீங்க உட்காரலாம், உட்கார்ந்தே பாடலாம். நடந்தது எல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே, நன்றி நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே. இப்ப நீங்க பாட போறீங்க, நடந்ததெல்லாம் நடந்ததெல்லாம். உற்சாகமா பாடலாமா? எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்திருக்கு. ஆமென். நடப்பதெல்லாம் தீமைகளை நன்மையாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி. சத்தமா பாடலாமா? நன்றி. எல்லாம் நன்மைக்கே நன்றி. சிலுவைதனை அனுமதித்தீர், சிலுவைதனை அனுமதித்தீர் நன்றி. சிந்தைதனை மாற்றினீர் நன்றி. சிலுவைதனை அனுமதித்தீர் நன்றி. சிந்தைகளை மாற்றினீர் நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி. உள்ளான மனிதனை புதிதாக்கி, உள்ளான மனிதனை புதிதாக்கி, உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். உள்ளான மனிதனை உருவாக்கி நடத்துகிறீர். நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மை. என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும் என்றீர். பலவீனத்திலே பெலன் என்றீர். என் கிருபை உனக்கு போதும் என்றீர். பலவீனத்திலே பெலன் என்றீர். நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. தீமைகளை நன்மையாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் சிலுவைதனை அனுமதித்தீர், சிலுவைதனை அனுமதித்தீர் நன்றி. சிந்தைதனை மாற்றினீர் நன்றி. சிலுவைதனை நன்றி, சிந்தைதனை மாற்றினீர் நன்றி, நன்றி. எல்லாம் நன்மைக்கே. உள்ளான மனிதனை புதிதாக்கி, உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி, நன்றி, நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வே இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே நன்றி சொல்லி கைகளை உயர்த்தி நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல வாசிக்கிறோம். நம்ம வெறும் மாம்சத்துல நம்மளால சாட்சியா நிற்கவே முடியாது. கரெக்டு தானே? நமக்கு இருக்கிற கொஞ்சம் பலன், கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் தான் நம்ம கிட்ட இருக்கு. அதனால தான் ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு ஒரு ஹெல்ப்பர் வேணும்னு. ஆமென். நமக்கு தனியா முடியாது அப்படின்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சுதான் நமக்கு ஒரு ஹெல்ப்பரை கொடுத்திருக்காரு. அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. அப்போ அந்த அந்த ஆவியானவர் என்னன்னு நிறைய இடத்துல பார்க்கும்போது ஆவியானவரை நதி என்று வேதம் அழைக்கிறது. ஒரு ஒரு குளம் அப்படின்னா அப்படியே நிற்கும் இல்லை, அதுல ஒரு சேஞ்சுமே இருக்காது, அப்படியே இருக்கிற இடத்துல இருக்கும். ஆனா நதி அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும், ஓடிட்டே இருக்கும் இல்லை. அந்த நதி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் செழிப்பு அப்படின்னு வேதம் சொல்லி இருக்கிறது. ஹல்லேலூயா. அது போற இடம்லாம் எப்படி இருக்கும், அது எங்கெல்லாம் டிராவல் பண்ணுதோ அந்த நதி, அது சைட்ஸ்ல எல்லாம் நல்லா மரம் வளரும், செடியெல்லாம் நல்லா வளரும், இலையெல்லாம் நல்லா பச்சையா இருக்கும்ல. அப்போ அந்நாட்கள்ல இப்போ இருக்கிற மாதிரி மெடிசன்லாம் கிடையாது. அப்போ அவங்க அந்த மரமும் அந்த இலையும் வச்சுதான் அவங்க உணவுக்கும் சரி மெடிசனுக்கும் அது அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நதி போற இடம் எல்லாம் ஆரோக்கியம் இருக்குன்னு எப்படி சொல்றாங்கன்னா, அங்க விளையிற அந்த அந்த இலைகளும் காய்களும் கனிகளும் சாப்பிட்டு தான் அவங்களுடைய நோய்களும் கூட அந்நாட்களிலே குணமானது. ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். ஆமேன்னு சொல்வீங்களா?
நமக்கு ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனால நம்ம எங்க போனாலும் நமக்கும் ஆசீர்வாதம், மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அப்போ நம்மளை பார்த்து நம் நம்ம கிட்ட ஒரு ஒரு பிரச்சனையை சொல்லும் போதே அவங்க என்ன சொல்லுவாங்க, பா அவங்க கிட்ட சொல்லிட்டதே எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு. நம்ம ஒண்ணு ஆண்டவர் கிடையாது, நம்ம கிட்ட எந்த வல்லமையும் கிடையாது. ஆனா ஏன் அப்படி சொல்றாங்கன்னா நமக்குள்ளே அந்த ஆவியானவர் இருக்கிறார். ஆமேன்னு சொல்வீங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு வெறும் ஒரு பர்சனா நான் போய் நின்னா என் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த முடியாது. ஆனா எனக்குள்ள அந்த ஆவியானவர் அவர் கொடுத்திருந்தாருன்னா என்னை எடுத்து அவர் பயன்படுத்த முடியும். ஆமேன்னு சொல்வீங்களா? அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவினாலதான் எல்லாமே ஆகும். ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம ஆயத்தம் பண்ண முடியா எழுந்து நின்று இந்த பாடலை நம்ம பாடி தேவன் என்னோட பேசணுங்கிற வாஞ்சியோடு நம்ம பாடுவோம். ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே. உற்சாகமா பாடலாமா? ஹல்லேலூயா. கணுக்கால் அளவு, கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவும் போதாதையா, கணுக்கால் அளவும் போதாதையா, முழங்கால் அளவும் போதாதையா, நீந்தி நீந்தி மூழ்கணுமே, நீந்தி நீந்தி மூழ்கணுமே, மிதந்து மிதந்து மகிழணுமே, மிதந்து மிதந்து மகி வாருமையா, வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத நீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே, ஜீவ தண்ணீரே, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே. ஆமென், ஆமென். ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக. கரையோர மரங்கள், கரையோர மரங்கள் ஏராளமாய் கனி தர வேண்டும் தாராளமாய். கரையோர மரங்கள் ஏராளமாய் கனி தர வேண்டும் தாராளமாய். இலைகள் எல்லாம் மருந்தாகணும், இலைகள் எல்லாம் மருந்தாகணும், கனிகள் எல்லாம் உணவாகணும், கனிகள் எல்லாம் உணவாகணும். வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத தெய்வ நதியாக, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே. கோடி கோடி மீனவர் கூட்டம் ஓடி ஓடி வலை வீசணும். கோடி கோடி மீனவர் கூட்டம் ஓடி ஓடி வலை வீசணும். கோடி கோடி மீனவர் கூட்டம் ஓடி ஓடி வலை வீசணும். பாடி பாடி மீன் பிடிக்கணும், பாடி பாடி மீன் பிடிக்கணும். பரலோக தேவனுக்கு ஆள் சேர்க்கணும், பரலோக தேவனுக்கு ஆள் சேர்க்கணும். வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லி உட்காருவோம்.